வணக்கம் friends, welcome to JC Builders. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா, சாரி, நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னா கிருஷ்ணகிரியில் இருக்கிறேன். சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி பக்கத்தில் இருக்கேன். இங்கே ஒரு நாள் வந்திருக்கிறோம் ஃபேமிலியாக. இங்கே வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு டேம் இருக்குது, அதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வயல் தான், இது ஃபுல்லாகவே வயல் தான், நெல் தான் நிறையா போட்டிருக்காங்க. முதல்ல வந்து தக்காளி காய்கள் நிறையா போட்டிருப்பாங்க இந்த சைடு. வெயில் வந்து குறையவே இல்லை, எல்லா இடங்கள்லையும் வெயில் அதிகமாக தான் இருக்குது. போகிற வழிகளில் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையும் சின்ன சின்ன கிணறுகள் தோண்டி வச்சுருக்குறாங்க, தண்ணி நிறுத்தி வச்சுருக்குறாங்க. மோட்ரு போட்டு இங்கேருந்து வயல்களுக்கு பாய்ச்சறதுக்காக போட்டு வச்சுருக்குறாங்க. அங்கே பாருங்கள், அங்கே ஒன்று இருக்குது பாருங்கள், அந்த மரத்துக்கிட்ட இருக்குது, அதுக்கடுத்தாப்புல ஒன்று இருக்குது. நிறைய கிணறுகள் இருக்குது. அங்கே தூரத்தில் ஒன்று தெரியுது பாருங்கள், அதுவும் கிணறு தான். இப்போ நம்ம பார்க்குற தோட்டங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா முள்ளங்கி, ஃபுல்லாக முள்ளங்கி. இந்த தடவை கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கிறனால காய்கறிகள் வந்து நம்ம அந்த சைடு ரொம்ப பார்க்க முடியல. இல்லைன்னா வந்து காய்கறிகள் அங்கிட்டு ரொம்ப பார்க்கலாம், கடைசி வரைக்கும் இருக்கும். இது வந்து நான் சொன்னது மாதிரி முள்ளங்கி செடி தான். இந்த பார்த்தீங்களா, இந்தா இருக்கு பாருங்க. ஓகே, இதான் முள்ளங்கி, ஃபுல்லாகவே முள்ளங்கி தான் அது. ஓகே, சரி, நம்ம டேமுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். அங்கேருந்து பார்க்கும்போது டேம் வந்து ரொம்ப பக்கத்தில் தெரிஞ்சிச்சு. ஆனால் இப்போ தான் தெரியுது, இன்னும் போய்கிட்டே இருக்கிறோம். மீன்களை சாப்பிட்றதுக்காக கொக்குகள் வந்து பார்த்திங்கன்னா ஆங்காங்கே பறந்து திரிஞ்சுக்கிட்டு இருக்கிற பார்க்கலாம். டேமுக்கு மிக அருகில் வந்து விட்டோம். ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோம். மண் எப்படி கீறி கீறி இருக்குன்னு பாருங்களேன், பார்க்குறதுக்கே ரொம்ப வித்தியாசமாக தெரியுது. ஒருவேளை பூமி உள் வாங்கிருச்சா இல்லை நிலநடுக்கம் ஏற்பட்டுருச்சா தெரியல. இந்த வட்டம் வந்து தண்ணி ரொம்ப ரொம்ப கம்மி. இல்லைன்னா வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வருவோம், தண்ணி நிறையா இருக்கும், நிறையா பேர் குளிப்பாங்க. இந்த தடவை இன்னும் சரியான மழை பெய்யாதனால கம்மியாக இருக்குது. எப்படி நான் வர நாட்களில் கண்டிப்பாக நல்லா மழை வரும். ஓகே.